மணி ஒரு 9:15 இருக்கும் சார். எங்கள் தெருவில் உள்ள ஒரு வீட்டில் தனிநபர் இருக்கிற ஒரு பொம்பளை வீட்டில் 11 பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்து கதவை தட்டிச்சு சார். அது ஏன் என்ன பிரச்சனை நாங்கள் கேட்க போனோம். என்னையும் என் நண்பரையும் அடிச்சிட்டானுங்க சார். இதை கேட்க போனால் 3 மணி நேரம் ஆகுது நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி. இன்ன வரைக்கும் இன்ஸ்பெக்டரு யாருமே அந்த அடிச்சவங்கள தான் சேஃப்டி பண்ணுறாங்களோ வச்சு பாதிக்கப்பட்ட எங்களை வந்து எந்த ஒரு ரெக்கவரும் பண்ணலை. என்ன ஆச்சு என்ன இதுன்னு கேட்டால் ஸ்டேஷனில் போய் பார்த்துக்கலாம், ஸ்டேஷனில் போய் பார்த்துக்கலாம்னா ஃபோன் மூலியமாக சொன்னது. கரெக்டாக 9:30 மணிக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னது. மணி இப்போ என்ன டைம் என்ன ஆகுது? 11:30 மணி ஆகுது சார். புரியுதுங்களா? இன்னி வரைக்கும் பாதிக்கப்பட்ட நாங்கள் தான் நடு ரோட்டில் நின்று கத்திருக்கோம். அடிச்சவங்க காரில் உட்காந்து சொகுசாக உட்காந்துருக்காங்க. 2016ல இருந்து 32 கேஸு எஸ்சி தரப்புலேருந்து எம்பிசி கொடுக்கப்பட்டது. ஒரு கேஸு கூட இன்னும் நிலவு, எல்லா கேஸுமே நிலவில் தான் இருக்கு. நாங்கள் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க. அவனுங்க அடிக்கும் போது கூட எங்களை என்ன தெரியுமா சொன்னாங்க? இனி ஒரு ஜென்மத்தில் நீங்கள் காலனிக்குள்ள எப்படி வாழ்ந்துருன்னு கேட்டாங்க. அவங்க எம்பிசி வந்து உள்ள அவ்வளோ தைரியமாக அடிக்கும் போது இப்போ கூட வந்து காரில் தான் சேஃப்டி பண்ணுறாங்களோ வச்சு பாதிக்கப்பட்டவங்கள எங்களை எந்த அதிகாரம் என்ன ஆச்சுன்னு கேட்கல.
இது வரையிலும் போயிட்டு வந்த அதிகாரிகளை யாரோ போய் இன்னும் அவங்கள வந்து கூட்டிட்டு வந்து விசாரிக்கல. போயும் தேடல.
32 கேஸு 2016ல இருந்து எஸ்சி எம்பிசி மேல அடிச்சதாக குற்றச்சாட்டப்பட்டது கேஸ் வந்து 32 கேஸ் இன்னமும் நிலுவையில் இருக்கு.
இது எதுக்கு, என்ன காரணம்?
ஒரு கேஸ் கூட அரவணூர் ஸ்டேஷன்ல போய் ரிட்டர்ன் வந்ததே கிடையாது.